ஹாய் ஹலோ மக்களே, welcome back to Jhanavi Varshu vlogs. So இன்றைக்கி பாண்டிச்சேரிலேருந்து சென்னை போயிட்டுருக்கு. ஸோ அங்கே போகும்போது ஈசிஆர் ரோட்டில் சைடில் ஒரு ஒரு கடல் மாதிரி ஒரு பீச் மாதிரி இருக்குது. என்ன தெரியாது, எங்கேருந்து தண்ணி வந்துட்டுருக்கு தெரியாது. ஸோ ரொம்ப விஷுவல் ட்ரீட் மாதிரி இருக்குது. ஸோ நம்ம என்ன பண்ணியிருக்கேன்னா, சைடில் அப்படியே கார் போட்டுட்டு அப்படியே ஒரு அஞ்சு மினிட் ஃபோட்டோஸு வீடியோஸு எல்லாம் எடுத்திருக்கு. நீங்கள் பாருங்கள். நீங்களும் பாண்டிச்சேரிலேருந்து சென்னை போகும்போது இந்த ஈசிஆர் ரோடு நல்ல விஷுவலாக இருக்கும். நீங்கள் வேணால் அந்த ரோட்டில் போங்க, அந்த ரோடு நல்ல பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஸோ இங்கேருந்து சென்னை கிளம்பிட்டுருக்கு. ஸோ சென்னை போயிட்டு அங்கேருந்து Marina Beach போகலாமான்னு பிளான் இருக்குது. ஸோ சென்னை வந்துட்டா பாருங்கள் சென்னை எப்படி இருக்குன்னு. ஸோ அங்கேடுத்து Marina Beach வந்துட்டாங்க. ஸோ மெரினா பீச்சில் நைட் ஆச்சு. ஸோ கார் அப்படியே பார்க் பண்ணிவிட்டு மெரினா பீச்சுக்கு வந்துட்டேன். ஸோ பாருங்கள் எப்படி இருக்குது நைட்டு வியூ பீச்சுன்னு. ஸோ எல்லோரும் என்ன பண்ணுவாங்கன்னா, ஆஃபீஸ் போயிட்டு திருப்பி வரும்போது எங்கள் பீச்சில் அப்படியே உட்காந்துட்டு அப்படியே டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அவரோட எல்லா கஷ்டமும் சுகமும் எல்லாம் மறந்து மறந்துட்டுவாங்க. ஸோ நல்லா ரொம்ப நல்லதாக இருந்துச்சு. ஸோ இதுக்கப்புறம் நாங்கள் அப்படியே ரூ ஊரெல்லாம் சுற்றலான்னு வெளில வந்துட்டேன். இங்கே பாருங்கள் நேப்பியர் பீச்சு. முதல்ல எல்லாம் இங்கே செஸ் மாதிரி அப்படி இருந்துச்சு, என்ன தெரியாது. இப்போ எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டாங்க. முதல் நல்ல டூரிஸ்ட் அட்ராக்ஷன் மாதிரி செஸ் மாதிரி பண்ணிருந்துச்சு. இப்போ அப்படி ஒன்றும் கிடையாது, சும்மா ரோடு தான் இருக்குது. ஆனால் நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் சென்னை நைட் லைஃப். ஆனால் ஒரு ஒரு விஷயம் எனக்கு இதாச்சுன்னா, அப்படியே நம்ம ஃபுட் கோர்ட்டுக்கு வந்துட்டேன். இப்படி இந்த ஃபுட் கோர்ட் இங்கே ஃபேமஸாக சொல்லியிருக்கு எல்லோரும். ஸோ அண்ணா ஃபுட் கோர்ட்டுக்கு அங்கே போய் சாப்பிட்டு திருப்பி வந்துட்டேன். திருப்பி வந்துட்டு பார்த்தேன், இப்போது ரொம்ப க்ரௌடடாக இருக்குது. இப்போது ஒரு டுவெல் ஓ கிளாக் அப்படி ஆயிடுச்சு. இங்கே ஒரு பிரச்சனை என்ன இருக்குது தெரியுமா? நைட் லைஃப்பில் நம்ம சுற்றும் போது போலீஸ்கார வந்துட்டு செக் பண்ணிகிட்ருக்கு, ட்ரிங்க் பண்ணிகிட்ருக்கா இல்லையா. நமக்கு ஒன்றும் திங்க் பண்ண மாட்டேன் நான் இன்னும். ஆனால் செக் பண்ணிகிட்ருக்கீங்க. பெங்களூர் அப்படி கிடையாது, இங்கே ரொம்ப செக்கிங் இருக்குது. ஸோ அப்படியே ஊர் சுற்றிட்டு போயிட்டே இருந்துச்சு. அப்படியே ஒரு டே அப்படியே ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு காலையில் எழுந்திரிச்சி என்ன பண்ணாங்க, இங்கே இன்னொரு பீச் இருக்குமா சொல்லியிருக்கு. அந்த பைக்கால.
இப்போது திருவான்மியூர் பீச்சு போகலாமான்னு பிளான் போட்டிருக்கு. ஸோ அப்படியே அந்த பீச்சுக்கு போயிட்டுருக்கு. இங்கே பாருங்கள் சென்னையில் எப்படி இருக்குன்னு டிராஃபிக்கு. ஐயோ பரவாயில்ல, மூவிங் டிராஃபிக் தான். பெங்களூர் மாதிரி கிடையாது. பெங்களூர் எல்லாம் ஸ்டாப் பண்ணால் அப்படியே ஒரு பத்து மினிட் அங்கேயே இருக்கணும். ஆனால் சென்னையில் அப்படி ஒன்றும் கிடையாது, மூவிங் ஆகிட்டு இருக்குது டிராஃபிக்கு. அவ்வளோ கஷ்டமாக தெரியலை. ஆனால் பெங்களூர் ரொம்ப மோசம்தான் டிராஃபிக் விஷயத்தில். ஸோ இங்கே பரவாயில்ல, நல்லா ஜாலியாக சிட்டியெல்லாம் சுற்றிட்டுருக்கு. ஸோ இங்கேருந்து திருவான்மியூர் பீச் போகணுன்னு பிளான் போட்டேன். ஸோ ஒரு ஃபோர் ஃபைவ் ஓ கிளாக் வரை அங்கே போகணுன்னு பிளான் போட்டிருக்கு.
ஸோ பார்க்கல எப்படி இருக்குன்னு அப்படியே வீடு ஊர் சுற்றிட்டுருக்கு. என்ன இருக்குன்னா இங்கே பாருங்கள், இங்கே ஒரு ஃப்ளைஓவர் கிடச்சிச்சு, இதான் சொல்லுவாங்க. அப்படியே வேளஞ்சேரி பிரிட்ஜுக்கு வந்துட்டாங்க. இங்கே தான் எப்போவும் மக்கள் சுனாமி அப்படி தண்ணி வந்துட்டுருக்கு, நல்லா மழை பெய்யுனா இங்கே தான் பார்க் பண்ணுவாங்க. நானும் நியூஸ்ல எல்லாம் பார்த்துருக்கு. ஆனால் ரொம்ப பெருசாக இருக்குது, அதனால் எல்லோரும் சைடில் பார்க் பண்ணிட்டுருக்கு. என்ன தெரியுமா, இவருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சென்னையில் இருந்துச்சுன்னா ஒரு டை த்ரீ ஃபோர் டேஸ் கண்டினியூஸாக ரெயின் வந்துச்சு வச்சுக்கோங்க, எல்லா இடம் ஃபுல்லாகும். ஸோ அப்போ அப்படி வச்சா காரெல்லாம் போவாங்க இல்லையா, வேஸ்ட்டாக போகும். அப்போ தண்ணெல்லாம் உள்ளிக்கு போவாங்க. ஸோ அதனால இங்கே தான் பார்க் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ தான் லைவாக பார்த்துட்ருக்கேன். முதல்லெல்லாம் இந்த பிரிட்ஜ் நான் டிவியில் தானே பார்த்துட்டு இருந்துச்சு, இப்போ தான் லைவாக பார்த்துட்ருக்கேன். ஆனால் ரொம்ப பெருசாக இருக்குது பிரிட்ஜு. இப்போ நல்லா தான் இருக்குது. ஆனால் இப்போ வெதர் அப்படி கிடையாது. ஸோ அப்படியே நம்ம பீச்சுக்கு வந்துட்டோம்.
வீடியோ
ஸோ பீச் நல்லதாக இருக்குது.
வீடியோ
ஆனால் என்ன தெரியுமா, இது கொஞ்சம் என்ன உள்ளி தான் இருக்குது, உள்ளிக்கு இருக்குது கடல்.
നടക്കണം. നമ്മ അവിടെ നിന്ന് ഇങ്ങനെ
ஸோ வேஸ்ட் எல்லாம் வெளியில் வந்துட்டுருக்கு. இதெல்லாம் க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணால் தானே நீட்டாக இருக்கும்.
അതാ ചക്കൻ്റെ ഫുട്ബോൾ പോയി.
ஆனால் மக்களுக்கே சொல்லணும், மக்கள் என்ன தெரியுமா, அப்படியே சாப்பிட்டு அப்படியே போட்டுட்ருக்கு எல்லா பீச்சில். அப்போ தண்ணிக்குள்ளே போட்டு தண்ணி திருப்பி நமக்கு தான் தருவாங்க இல்லையா. ஸோ அப்படியே பார்த்துட்டு நம்ம திருப்பி வந்துட்டாங்க, ரூமுக்கு போயிட்டுருக்கு. ஸோ அங்கே பார்க்கும்போது ஒன்று பார்த்தாங்க பாருங்கள், ஹார்ட்டு ஷேப்பில் ரெட் லைட் இருக்குது. ஸோ இந்த சென்னையில் இப்படி தான் ரெட் லைட் போட்டால் ஹார்ட் ஷேப்பில் வருவாங்க. இப்போ நீங்கள் மிச்சம் வேறு க ஊரில் போனால் ரெட் லைட் எப்படி இருக்கும், ரவுண்டு தானே இருக்கும். ஸோ இப்போது கிளம்பியாச்சு. ஸோ அப்படியே ரூமுக்கு போயிட்டுருக்கு. ரூம் விட்டு போயிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் பண்ணணும், அதுக்கப்புறம் சாப்பிட்ணும். ஸோ ரொம்ப நல்லதாக இருக்குது சென்னை லைஃப். ஆனால் ஒன் டேயில் கவர் பண்ண முடியல, ஏன்னா நம்ம பெங்களூர் திருப்பி போகணும் இல்லையா. ஸோ எவ்வளோ கவர் பண்ண முடியும் அவ்வளோ கவர் பண்ணி இருக்குது, பண்ணியாச்சு. ஸோ பார்க்கலாம், நெக்ஸ்ட் டைம் வரும்போது ஒரு டூ டேஸ் அப்படியே ஸ்டே பண்ணிவிட்டு எல்லாம் சுற்றலாம். ஆனால் இன்றைக்கி பண்ண முடியல, நாளைக்கு நம்ம திருப்பி பெங்களூர் போகணுன்னு பிளான் போட்டிருக்கு. நாளைக்கு காலையில் பார்க்கலாம் ஹைவேல. Bye friends. So இன்றைக்கி காலையில் எழுந்திரிச்ச உடனே நம்ம கார் எடுத்தாச்சு. கார் எடுத்துச்சு அப்படியே பெங்களூர் போட்டிருக்கு, பெங்களூருக்கு போயிட்டுருக்கு. பெங்களூர் போகும்போது நல்லா மழையாக இருந்துச்சு. Okay friends, bye friends. Please share my video, like me and love you all. Bye, see you next video.